மாநிலத்தினுடைய காவல்துறையின் மீது எனக்கு எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட கஞ்சாவை பிடிக்கிறதுக்காக அவங்களை நம்ம ட்ரெயின் பண்ணலிங்க. நம்முடைய லோக்கல் சிங்காநல்லூர் சப் இன்ஸ்பெக்டரோ, எங்க இருக்கக்கூடிய ஏஎஸ்ஐயோ, ஹெட் கான்ஸ்டபிளோ, கான்ஸ்டபிளோ கஞ்சா விற்பனை பிடிப்பதற்காக இவங்களுக்கு ட்ரைனிங்லாம் நாம யாரும் கொடுக்கலைங்க. அவங்க ரோட்ல போய் நீங்க கஞ்சா விற்கிறீங்கன்னு தான் பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனா அந்த கஞ்சா விற்பனை பிடிக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டு டாஸ்க் ஃபோர்ஸ் வேணும். அதுவும் கோயம்புத்தூர்ல இது நிறுவப்பட வேண்டும். வெளிமாநிலத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து எப்படிப்பட்ட போதை உள்ளே வந்தாலும் கூட அவனை பிடித்து கட்டி வைத்து தோல் உரிக்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்து இருக்கக்கூடாது. இதை வந்து நாகரிகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு தலைமுறையை அழிப்போம். அதனாலதாங்க ஐயா எந்த சட்டத்திலும் மரண தண்டனை இருக்காது. ஐபிசியில் இருக்கு செக்ஷன் 302. மரண தண்டனை என்பது ரொம்ப ரொம்ப யோசிச்சு மரண தண்டனை கொடுப்பாங்க. கொலை பண்ணியிருக்கணும், கொடூரமான குற்றம் பண்ணியிருக்கணும், மரண தண்டனை. இந்த இந்தியன் பீனல் கோட் இல்லாம இன்னொரு செக்ஷன்ல மரண தண்டனை பார்த்தீங்கன்னா NDPS, இந்த ட்ரக்ஸ் ஆக்ட், இரண்டுல மட்டும்தான் இந்திய அரசாங்கம் மரண தண்டனை வச்சிருக்காங்க. ஒன்று இந்தியன் பீனல் கோட்ல குற்றம் செய்பவர்களுக்கு, கொடூரமான குற்றம். இன்னொன்று ட்ரக்ஸ் விற்கிறவங்களுக்கு, அங்கேயும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு கடுமையான சட்டம் இருந்தும் அதை நடைமுறைப்படுத்த முடியாதனால tamilnadu பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு போதை கலாச்சாரம் எங்கே பார்த்தாலும் வந்திருக்கிறது. இதை பற்றி பேசியதற்கு முதலமைச்சர் எனக்கு கொடுத்த பரிசு என்னன்னா, என் மேல கிரிமினல் டிஃபமேஷன், முதலமைச்சர் அவர்களை என் மேல ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் சென்னை எக்மோர் கோர்ட்ல. இது முதலமைச்சர் அவர்கள் என் மீது பதிவு செய்யக்கூடிய இரண்டாவது வழக்கு. அவர் ஆட்சிக்கு வந்துங்க மொத்தம் 3 வழக்கு தான் போட்டிருக்கார். அவர் தனிப்பட்ட முறையில முதலமைச்சராக நம்முடைய திரு stalin அவர்கள் 3 வழக்கு தான் போட்டிருக்காங்க. அதுல 2 வழக்கு பெற்ற பெருமை இந்த annamalaiக்கு இருக்கு. அவர் போட்ட 3 வழக்கு, இந்த 33 மாதத்துல 2 வழக்கு என் மேல. அதுல இந்த இரண்டாவது வழக்கு என்னன்னா, போதை கலாச்சாரத்துல ஆளுங்கட்சியை சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கின்றார், அதனால் அவருடைய மனம் நொந்து விட்டது, அதற்காக ஒரு சட்டத்தை போட்டிருக்கார். ஐயா, ஆளுங்கட்சிக்கு தொடர்பு இருக்கு, அதை பேசுகின்றேன். ஆளும் கட்சிக்கு நிச்சயமாக இதில் தொடர்பு இருக்கு, அதை அம்பலப்படுத்துகின்றேன். இதுல வந்து என்னுடைய தார்மீக கடமையாக, ஜனநாயக கடமையாக நான் பார்க்கிறேன்.